வணக்கம். போன பகுதியில நாம மறுபிறப்பு, கர்மான்னு சில அடிப்படை கேள்விகளை பத்தி பேசணும். இன்னைக்கு அதோட தொடர்ச்சியா இன்னும் கொஞ்சம் ஆழமா பயணிக்க போறோம். ஞானத்தின் கடலான vallalar கர்மாவோட புதிர்களை பற்றியும் கருணையோட மகத்துவத்தை பற்றியும் என்ன சொல்றாருன்னு ரொம்ப விரிவாக பார்க்க போறோம். யாவும் தானாய் விளங்கும்னு vallalar சொன்னது மாதிரி இந்த பகுதியோட இறுதியில பல உண்மைகள் நமக்கு ரொம்ப தெளிவா புரியும் நம்புறேன்.
நம்ம மறுபிறப்பு, கர்மா மற்றும் ஆன்மாவை பத்தின பகுதியோட தொடர்ச்சி தான் இது. வாங்க, யாவும் தானாய் விளங்கும் vallalar என்ன சொல்றாருன்னு பாப்போம். முன் ஜென்மம் உண்மையா? அப்போ ஏன் நமக்கு அது ஞாபகத்துல இல்ல? நாம செய்யாத தப்புக்கு இப்போ ஏன் கஷ்டப்படணும்? இந்த மாதிரி கேள்விகள் உங்க மனசுல ஓடிட்டு இருந்தா அதுக்கான தெளிவான பதில vallalarோட வார்த்தைகள் மூலமாவே இன்னைக்கு நாம தேட போறோம்.
சரி வாங்க, நம்ம மனசு குழஞ்சிட்டு இருக்கிற முதல் கேள்விக்குள்ள போலாம். மறுபிறப்பு இருக்குன்னு சொல்றவங்க கிட்ட சந்தேகப்படுறவங்க கேக்குற முதல் கேள்வி இதுதான். முற்பிறவி உண்மையா இருந்தா ஏன் அதோட நினைவுகள் நம்ம கிட்ட இல்ல? அந்த நினைவுகளெல்லாம் எங்க மறைக்கப்பட்டது? இது ரொம்பவே நியாயமான ஒரு கேள்விதான். வாங்க, இதுக்கு vallalar கொடுக்கிற விளக்கத்தை ஆழமா பார்க்கலாம்.
ஒரு நிமிஷம், இந்த கேள்விய நீங்க உங்களுக்குள்ளேயே கேட்டு பாருங்க. முன் தேகம் உண்டென்பது உண்மையானால் அந்த தேகத்தில் நான் யாராயிருந்தேன்? என் சரித்திரம் என்ன? ஏன் என்னால என் கடந்த காலத்தை ஞாபகப்படுத்திக்க முடியல? இதுக்கு மேலோட்டமான பதில்கள் வேண்டாம். நமக்கு ஆழமான தர்க்க ரீதியான ஒரு புரிதல் தேவை. vallalar ரொம்ப எளிமையான ஆனா மிக ஆழமான ஒரு உதாரணத்தின் மூலமா இந்த சிக்கலை நமக்கு விளக்குறாரு.
இந்த வார்த்தைகளோட ஆழத்தை கொஞ்சம் கவனிங்க. vallalar ஒரு 70 வயசு முதியவரோட நிலைய நம்ம கண் முன்னாடி கொண்டு வராரு. அவர்கிட்ட போய், ஐயா, உங்க 5 வயசுல என்ன நடந்துச்சு, உங்க சரித்திரம் என்ன அப்படின்னு நம்ம கேக்குறோம். அதுக்கு அந்த முதியவர் என்ன சொல்றாரு? அப்பா, நேத்து என்ன நடந்துச்சுங்கிறதே எனக்கு சரியா ஞாபகத்துல இல்ல. இன்னைக்கு இருக்கிற கஷ்டங்கள், உடம்பு வலி, மனக்கவலைகள், இந்த அவஸ்தையால நேற்றைய தினத்தை கூட தெளிவா சொல்ல தெரியாம நான் முழிக்கிறேன். இப்படி இருக்கும் பொழுது 65 வருஷத்துக்கு முன்னாடி என் 5 வயசுல நடந்ததை நான் எப்படி சொல்ல முடியும்? நீ மட்டும் அதை எப்படி கேட்கலாம் அப்படின்னு கேக்குறாரு. எவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு பதில் பாருங்க.
இப்ப vallalarோட வாதத்தை நாம புரிஞ்சுக்கலாம். ஒரே பிறவி, இதே உடம்பு, இதே மனசு, இதுலயே சில 10 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தத நம்மால ஞாபகத்துல வச்சுக்க முடியல. நேற்றைய சம்பவத்தையே இன்னைக்கு இருக்கிற அவஸ்தை மறைக்கடிக்குதுன்னா, முற்றிலும் வேற ஒரு உடம்பு, வேற ஒரு வாழ்க்கைச் சூழல், வேற ஒரு காலம்னு எல்லாமே மாறிப்போன ஒரு முந்தைய பிறவியோட சம்பவங்களை நாம எப்படி ஞாபகத்துல வச்சுக்க முடியும்? அந்த பிறவிக்கும் இந்த பிறவிக்கும் நடுவுல மரணம்ங்கிற ஒரு பெரிய நிகழ்வு நடந்திருக்கு. உடம்பு, மனசு, மூளைன்னு எல்லாமே இங்க புதுசு. அப்படி இருக்கும்போது அந்த பழைய நினைவுகள் இங்க தொடர்றதுக்கு எப்படி சாத்தியம் இருக்கும்? vallalar சொல்ற மாதிரி ஒரே பிறவியோட அவஸ்தைகளே நினைவுகளை மறைக்கும்போது பல பிறவிகளோட திரை முற்பிறவி நினைவுகளை முழுசா மறைக்கிறதுல என்ன ஆச்சரியம் இருக்கு?
சரி, முற்பிறவி நினைவுகள் இல்லங்கிறத ஒரு வழியா ஏத்துக்கிட்டாலும் அடுத்த ஒரு பெரிய கேள்வி வருது. நாம செஞ்ச செயல்களே நமக்கு ஞாபகத்துல இல்லாதப்போ அதோட விளைவுகள் மட்டும், அதாவது கர்மா மட்டும் நம்மள எப்படி இந்த பிறவிலையும் பின்தொடர்ந்து வருது? இது எப்படி சாத்தியம்? நினைவுகள் அழிஞ்சு போகலாம், ஆனா செயல்களோட தடம் மட்டும் எப்படி அழியாம நம்ம ஆன்மாவை புடிச்சுக்கிட்டு வருது? இந்த சிக்கலான கேள்விக்கு vallalar திரும்பவும் ஒரு அற்புதமான உவமையோட பதில் சொல்றாரு.
vallalar சொல்ற இந்த உவமைய கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. ஒருத்தர் ஒரு பழைய வீட்ல குடியிருக்காரு. அந்த வீட்ல இருக்கும்போது அவர் சில கெட்டவங்களோட பழக ஆரம்பிக்கிறாரு. அதுவே அவருக்கு வழக்கமாயிடுது. இப்போ கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் அவர் அந்த வீட்டை காலி பண்ணிட்டு முற்றிலும் புதுசா ஒரு வீட்டுக்கு குடி போறாரு. அவர் நினைக்கிறாரு, அப்பாடா, இடம் மாறினா எல்லாம் சரியாயிடும், அந்த பழைய நண்பர்கள் இனி நம்மள தேடி வரமாட்டாங்க அப்படின்னு. ஆனா என்ன நடக்குது? அந்த தீய நண்பர்கள் எப்படியோ இவரோட புது விலாசத்தை கண்டுபிடிச்சு அந்த புது வீட்டுக்கும் வந்து அவரோட தங்களோட தொடர்பு தொடர்றாங்க. அது மாதிரிதான் நம்ம ஆன்மா ஒரு உடலை பழைய வீடு மாதிரி விட்டுட்டு புது உடம்புக்குள்ள புது வீட்டுக்கு குடி போனாலும் நாம முந்திய உடம்புல செஞ்ச பாவ புண்ணியங்களுங்கிற நண்பர்களோ அல்லது எதிரிகளோ நம்மள தேடி இந்த புது உடம்புக்கும் வந்துடுறாங்கன்னு சொல்றாரு vallalar.
இப்போ அந்த உவமையோட முழு பொருளும் நமக்கு விளங்குது இல்லையா? கர்மாங்கிறது வெறும் செயல்களோட விளைவு மட்டும் இல்ல, அது ஒரு தொடரும் சக்தி. நாம செஞ்ச புண்ணியங்கள் உண்மையான நண்பர்கள போல நம்ம எங்க போனாலும் நம்மள கண்டுபிடிச்சு நன்மைகளை செய்யும். அதே மாதிரி நம்ம செஞ்ச பாவங்கள் விடாப்பிடியான எதிரிகள போல நம்ம எந்த பிறவி எடுத்தாலும் நம்மள பின்தொடர்ந்து வந்து துன்பங்களை தரும். இதுதான் vallalar சொல்ற கர்மாவோட தொடரும் தடம். நம்ம வீட்டை மாத்தலாம், உடம்ப மாத்தலாம், ஆனா நம்ம குணத்தையும் நம்ம விதைச்ச வினைகளையும் மாத்துறது அவ்ளோ சுலபம் இல்ல. அது நம்ம ஆன்மாவோட நிழலா தொடர்ந்துகிட்டே இருக்கும்.
இப்போ நாம இந்த விவாதத்தோட ரொம்ப ரொம்ப முக்கியமான மிக ஆழமான ஒரு பகுதிக்கு வர்றோம். கர்மாங்கிறது உண்மைனா, ஒருத்தர் தன்னோட முற்பிறவி வினையால துன்பப்படுறாருனா அவருக்கு உதவி செய்யறது சரியா தப்பா? இது ஒரு பெரிய தார்மீக குழப்பம். கடவுளோட நியமப்படி தண்டனை அனுபவிக்கிறவருக்கு நாம கருணை காட்டுனா அது கடவுளோட விருப்பத்துக்கு எதிரான செயலாகிடாதா? இந்த மிக நுட்பமான கேள்வி கருணையோட உண்மையான அர்த்தத்தையே நமக்கு உணர்த்த போகுது.
இந்த கேள்வியோட கணத்தை கொஞ்சம் உணர்ந்து பாருங்க. கடவுளோட சட்டப்படி ஒருத்தன் தன்னோட பாவங்களுக்கு தண்டனையா துன்பத்தை அனுபவிக்கணும்னு விதிக்கப்பட்டிருக்கு. இப்போ நாம பரிதாபப்பட்டு அந்த துன்பத்துல இருந்து அவனுக்கு விடுதலை கொடுக்க முயற்சி பண்ணினா நாம கடவுளோட நீதிக்கு எதிரா செயல்படுறோமா? கடவுளோட தீர்ப்புல தலையிடுறோமா? இது இறைவனை நிந்திக்கிற மாதிரி ஆகிடாதா? இந்த சிக்கலான தர்ம சங்கடத்துக்கு vallalar தர விளக்கம் கருணை மேலையும் கடவுள் மேலையும் நமக்கு இருக்கிற பார்வைய மொத்தமா மாத்திடும்.
ரொம்ப ரொம்ப அழகான ஒரு ஓமைய vallalar இங்க பயன்படுத்துறாரு. ஒரு அரசன் இருக்கான், அவனோட கட்டளைய மீறி நடந்த ஒரு அதிகாரிய அவன் பதவியிலிருந்து தூக்கிடுறான். அந்த அதிகாரி தன்னோட அந்தஸ்து, சுகபோகங்கள் எல்லாத்தையும் இழந்து ஊருக்கு வெளியே சாப்பாட்டுக்கு வழி இல்லாம அலைஞ்சு திரியறான். இதுதான் அவனுக்கு அரசன் கொடுத்த தண்டனை. இப்போ இரக்க குணம் கொண்ட ஒரு மனுஷன் கஷ்டப்படுற அந்த முன்னாள் அதிகாரிய பார்த்து அவனுக்கு சாப்பாடு கொடுக்கறான். இந்த விஷயம் அரசனுக்கு தெரிய வருது. அரசன் என்ன செய்வான்? நான் தண்டிச்சவனுக்கு நீயா உதவி செய்யறது அப்படின்னு கோவப்படுவானா? இல்ல. vallalar சொல்றாரு, அரசன் கோவப்பட மாட்டான். மாறா சாப்பாடு கொடுத்தவனை பார்த்து நீ ஒரு நல்ல மனுஷன், இரக்கமுள்ளவன் அப்படின்னு பாராட்டி அவனுக்கு இன்னும் மரியாதைகளை செய்வான். அது மாதிரிதான் கடவுள் தன் கட்டளைப்படி நடக்காத உயிர்களை அவங்க அனுபவிக்க வேண்டிய இன்பங்களை நிறுத்தி அவங்களுக்கு நல்லறிவு வர்றதுக்காக வேறொரு உடம்புல பிறக்க வச்சு துன்பப்பட விடுறாரு. அப்படி துன்பப்படுற ஒரு உயிருக்கு இரக்கமுள்ள இன்னொருத்தர் ஜீவகாருண்யத்தோட, அதாவது எல்லா உயிர்கள் மேலேயும் கருணை கொண்டு உதவி செஞ்சா கடவுள் கோவப்பட மாட்டான். மாறா உதவி செஞ்சவரை பார்த்து இவன் என் பிள்ளை, இவன் நல்லவன் அப்படின்னு மகிழ்ந்து அவருக்கு மேலும் மேலும் சுகத்தை அருள்வார். அதனால vallalar ரொம்ப தெளிவா சொல்றாரு, துன்பப்படுறவங்களுக்கு ஜீவகாருண்யம் காட்டுறது, அதாவது கருணையோட உதவி செய்யறது, கடவுளோட விருப்பத்துக்கு எதிரானது கிடையாது. அதுவேதான் கடவுளோட விருப்பம். கடவுள் நீதியுள்ளவர் மட்டுமில்ல, அவர் கருணையோட வடிவம். தம் பிள்ளைங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் கருணையோட இருக்கிறது தான் அவர் விரும்புறாரு. ஒருத்தரோட கர்மா அவரை துன்புறுத்தலாம், ஆனா இன்னொருத்தரோட கருணை அந்த துன்பத்தை குறைக்கும் போது அங்க கடவுளோட பேரருள் வெளிப்படுது. அதனால இனிமே எப்பவாவது துன்பப்படுற ஒருத்தருக்கு உதவ நினைக்கும் போது இது அவரோட கர்மா அப்படின்னு சொல்லி விலகி நிக்காதீங்க. அவருக்கு உதவுறதே உங்க புண்ணிய கர்மா, அதுவே கடவுளோட விருப்பம்ங்கிறத உணருங்க.
கருணைங்கிறது வெறும் ஒரு நல்ல குணம் மட்டும் இல்ல, அதுவே இந்த உலகத்தையும் ஆன்மீக உலகத்தையும் தாங்கி பிடிக்கிற ஒரே ஆதாரம்னு சொல்றாரு vallalar. ஜீவகாருண்யம்ங்கிற இந்த ஒற்றை ஒழுக்கம் இல்லைன்னா இந்த உலகமும் சரி பரலோகமும் சரி ரெண்டுமே நிலை கொலைஞ்சு அழிஞ்சிடும். கருணைங்கிறது ஒரு தேர்வில்ல, அதுவே வாழ்வோட அடிப்படை விதி. இந்த அதிர்ச்சி ஊற்ற உண்மையை vallalar விளக்குற விதத்தை பார்ப்போம். இந்த உலகத்துல, அதாவது இகலோகத்துல ஜீவகாருண்யம்ங்கிற ஒழுக்கம் இல்லவே இல்லைன்னு கற்பனை பண்ணி பாருங்க, என்ன நடக்கும்? vallalar சொல்றாரு, அங்க உண்மையான அறிவு இருக்காது, உண்மையான அன்பு இருக்காது. கண்ணோட்டம், அதாவது மத்தவங்க இடத்துல இருந்து பாக்குற குணம், ஒருமைப்பாடு, உபகாரம் செய்யற எண்ணம், இதெல்லாம் கொஞ்சம் கூட இருக்காது. அப்புறம் என்ன மிஞ்சும்? வல்லியவங்க எளியவங்கள அழிப்பாங்க. பொறாம, வஞ்சன, சுயநலம், இது மட்டும்தான் ராஜபாரம் பண்ணும். அது மனுஷங்க வாழ்ற சமூகமா இருக்காது, புலி சிங்கம் மாதிரி மிருகங்கள் வாழ்ற காடா மாறிடும். கடைசில அந்த வலிய உயிர்களும் தங்களுக்குள்ளே சண்டை போட்டு மதம் பிடிச்சு ஒருத்தரை ஒருத்தர் அழிச்சு ஒட்டுமொத்த சமூகமே ஒழுங்கில்லாம சீரழிஞ்சு போகும். கருணைங்கிற ஒரே ஒரு ஆதாரம் இல்லைன்னா இந்த உலக ஒழுக்கம் மொத்தமா செரிஞ்சிடும்.
சரி, இந்த உலகம்தான் இப்படி. ஆன்மீக உலகமான பரலோகத்துல என்னவாகும்? அங்கேயும் இதே விதிதான். ஜீவகாருண்யம் இல்லாத ஒரு ஆன்மாவுக்கு கடவுளோட அருள் விளக்கம் கிடைக்கவே கிடைக்காது.
அருள் விளக்கம் இல்லாம கடவுள் நிலைனா என்னன்னே புரியாது. கடவுள் நிலைய அடையாம முக்தி இன்பத்தை, அந்த பேரானந்த நிலைய ஒரு காலும் அடையவே முடியாது. கருணை இல்லாத இதயம் கடவுளோட அருள பெறுற பாத்திரமா இருக்க முடியாது. அது இறுகிப்போன கல் மாதிரி. அந்த ஆன்மாவுக்கு முக்திக்கான பாதை மொத்தமா அடைக்கப்பட்டுடும். கருணை இல்லாதவனுக்கு இங்க உலக வாழ்க்கையும் இல்ல, அங்க அருள் வாழ்க்கையும் இல்ல.
இப்போ vallalarோட பார்வையின் முழு பரிமாணமும் நமக்கு விளங்குது. ஜீவகாருண்யம்ங்கிறது நாம பின்பற்ற வேண்டிய பல நல்ல குணங்கள்ல ஒண்ணும் இல்ல, அதுவே அத்தனை குணங்களுக்கும் அடிப்படை. அதுவே இந்த உலகத்தையும் ஆன்மீக உலகத்தையும் இணைக்கிற பாலம். அதுவே இந்த ரெண்டு உலகங்களையும் தாங்கி பிடிக்கிற ஒற்றை விதி. இந்த ஒரு ஒழுக்கம் இருந்தா மத்த எல்லாமே தானா வரும். இந்த ஒரு ஒழுக்கம் இல்லனா நம்ம கிட்ட வேற என்ன இருந்தாலும் பிரயோஜனம் இல்ல. இதுதான் vallalar நமக்கு காட்டுற பேருண்மை.
ஜீவகாருண்யம் எவ்ளோ முக்கியமானதுன்னா அதை கொஞ்சம் கூட பின்பற்றாதவங்களோட கதி என்னாகும்? கருணையே இல்லாத கல் நெஞ்சம் கொண்ட ஆன்மாக்கள் மரணத்துக்கு அப்புறம் எங்க போகுது, என்னவா பிறக்குது? இத பத்தி vallalar சொல்ற விவரங்கள் நம்மள ஒரு கணம் உறைய வச்சிடும். கருணையற்ற செயல்களோட விளைவுகள் எவ்ளோ கொடூரமானதுங்கிறத இது நமக்கு அப்பட்டமா எடுத்துக்காட்டுது.
இந்த பட்டியலை நிதானமா கேளுங்க. முந்தைய உடம்புல ஜீவகாருண்யமே இல்லாம பாவச் செயல்களை மட்டுமே செஞ்ச உயிர்கள் அவங்க அவங்க செஞ்ச பாவத்தோட தன்மைக்கு ஏத்த மாதிரி நரகவாசிகளா பொறக்குறாங்க. சிலர் முடிவே இல்லாத கடல்ல வாழ்ற உயிர்களாகவும், சிலர் அடர்ந்த காட்டுல வாழ்ற உயிர்களாகவும் பொறக்குறாங்க. இன்னும் சிலர் தங்களோட குரூர குணத்துக்கு ஏத்த மாதிரி புலி, சிங்கம், கரடி மாதிரியான கொடிய மிருகங்களாகவும், காக்கா, கழுகு மாதிரி மத்த உயிர்களை கொன்னு திங்கிற பறவைகளாகவும் பொறக்குறாங்க. பாம்பு, தேள் மாதிரியான விஷ ஜந்துக்களாகவும், முதல்ல சுறா மாதிரியான கடினமான நீர்வாழ் உயிரினங்களாகவும் பொறக்குறாங்க. மத்த உயிர்களுக்கு தீங்கு செய்யற தாவரங்களான எட்டி, கள்ளிச் செடிகளாக கூட பொறக்குறாங்கன்னு vallalar குறிப்பிடுறாரு. எவ்வளவு பயங்கரமான மறுபிறவிகள் பாருங்க. கருணையற்ற தன்மை ஆன்மாவை எவ்வளவு கீழ்நிலைக்கு தள்ளுதுங்கிறதுக்கு இதை விட வேற சான்று தேவையில்ல. இந்த உண்மைய இன்னைக்கு இருக்கிற உலகத்தோட பொருத்தி பாருங்க. உலகத்துல ஏன் இவ்ளோ தீய செயல்கள் நடக்குது? ஏன் தீய பிறவிகள் பெருகிடுச்சு? vallalar அதுக்கான காரணத்தை ரொம்ப தெளிவா சொல்றாரு. மக்கள்கிட்ட ஜீவகாருண்ய ஒழுக்கம் ரொம்பவே குறைஞ்சு போனதாலதான் இது மாதிரியான தீய பிறவிகள் பெருகி உலகத்துல தீய ஒழுக்கங்களே அதிகமா காணப்படுது. கருணை குறைய குறைய கூரும் பெருகும். கூரம் பெருகுனா அடுத்த பிறவிகள் மிருக குணங்களோட அமையும். அந்த பிறவிகள் திரும்பவும் குரூரமான செயல்களை செய்யும். இது ஒரு தீய சுழற்சி. இந்த சுழற்சியை உடைக்க ஒரே வழி ஜீவகாருண்யத்தை திரும்பவும் நம்ம வாழ்க்கையில நிலைநிறுத்துறதுதான். இந்த விளக்கத்தோட இறுதியில நாம நம்மகிட்டயே கேட்டுக்க வேண்டிய கேள்வி இதுதான். vallalar சொல்ற மாதிரி நம்ம கருணை தான் நம்ம எதிர்காலத்தை தீர்மானிக்குமா? நாம மத்த உயிர்கள்கிட்ட காட்டுற அன்பு, இரக்கம், உதவி செய்யற மனப்பான்மை, இந்த ஒண்ணு மட்டும்தான் நம்ம அடுத்த பிறவியையும் நம்ம ஆன்மாவோட பயணத்தையும் நிர்ணயிக்க போகுதா? நம்ம அறிவு, செல்வம், அந்தஸ்து, வழிபாடு இதெல்லாம் கருணைக்கு முன்னாடி ரெண்டாம் பட்சம்தானா? யோசிச்சு பாருங்க.
உங்களோட ஒவ்வொரு செயலும், ஒவ்வொரு எண்ணமும், குறிப்பா கருணை சார்ந்த ஒவ்வொரு முடிவும் உங்களோட எதிர்காலத்தை செதுக்கிக்கிட்டு இருக்கு. அந்த எதிர்காலம் ஒளிமயமா இருக்கணுமா இல்ல இருள் சூழ்ந்ததா இருக்கணுமாங்கிறத தீர்மானிக்கிற சக்தி உங்க கருணையுள்ள இதயத்துல தான் இருக்கு.